வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. சர்க்கரை நோயாளிகள் தினமும் சாப்பிடக்கூடிய 10 முக்கிய பழ வகைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். அனைத்து ஊட்டச்சத்துக்களுமே குறிப்பிட்ட அளவில் நமக்கு தேவைப்படுகிறது. சர்க்கரை நோய் உள்ளவர்கள் எதை சாப்பிட வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என குழப்பத்தில் இருப்பார்கள். அவர்களுக்காக இந்த வீடியோ. எந்தெந்த பழங்களை சாப்பிடலாம் என்பதனை பற்றி பார்ப்போம். முதலில் கொய்யா. இது விட்டமின் சி நார்ச்சத்துள்ள பழமாகும். இது செரிமானத்தை மேம்படுத்தவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் உதவும். கொய்யா பழத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் புற்றுநோய் மற்றும் இதய நோய்களின் அபாயத்தை குறைக்க உதவும். இதில் உள்ள நார்ச்சத்து மலச்சிக்கலை தடுக்கும். இரண்டாவது பப்பாளி. பப்பாளி பழம் செரிமானத்திற்கு உதவுகிறது. சருமம் மற்றும் கூந்தல் வளர உதவுகிறது. கண் பார்வைக்கு சிறந்தது. விட்டமின் ஏ அதிகம் உள்ளது. விட்டமின் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைய உள்ளதால் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். பப்பாளியில் உள்ள லைகோபீன் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் புற்றுநோய் செல்கள் வளர்ச்சியை தடுக்கிறது. குறைவான இயற்கையான சர்க்கரை உள்ள பழம் இது. அளவாக சாப்பிடவும். சிலருக்கு வயிற்றுப்போக்கும் ஏற்படலாம். ஆரஞ்சு. விட்டமின் சி ஃபைபர் சத்துள்ள சிறந்த பழம் ஆரஞ்சு. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. சரும ஆரோக்கியம் பெறும். இதய நோய் மற்றும் புற்றுநோய்களின் அபாயத்தை குறைக்கும். ஆரஞ்சு பழத்தை அப்படியே சாப்பிடுவது சிறந்தது. ஜூஸாக குடிப்பதை விட சர்க்கரை நோயாளிகள் சாலட் அல்லது பழமாகவே சாப்பிடலாம். ஜாமுன் என்கிற நாவல்பழம் விட்டமின் சி நிறைந்தது. இது பல நன்மைகளை கொண்ட துவர்ப்பு சுவை உள்ள சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்த பழம். இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து இரத்த அழுத்தத்தை மேம்படுத்துகிறது. இதன் விதை கூட மருந்தாக பயன்படுகிறது. அதிகமாக சாப்பிட்டால் பல் சொத்தை ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பேரிக்காய். இது ஒரு சீசன் பழமாகும். எல்லா நேரத்திலும் கிடைப்பதில்லை. அதிக நார்ச்சத்துக்களை கொண்டது. இதனால் மலச்சிக்கலுக்கு சிகிச்சையாக இதை பயன்படுத்தலாம். இனிப்பு சுவை குறைவாக உள்ள பழம். இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்காமல் பார்த்து கொள்கிறது. இது குறைந்த கலோரி கொண்ட பழம். நீர்ச்சத்து அதிகம் கொண்டது. செரிமானத்திற்கும் உதவுகிறது. ஆப்பிள். ஆப்பிளில் உள்ள நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்கள், ஃப்ளாவனாய்ட்ஸ் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. கலோரிகள் குறைவாக இருக்கும். நார்ச்சத்து அதிகம். ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் கூட சாப்பிடலாம். இதில் ஃப்ரக்டோஸ் உள்ளது. விட்டமின்ஸ், மினரல்ஸ் நிறைந்தது. ஸ்ட்ராபெர்ரி. கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைவாக உள்ளது. இதில் உள்ள நார்ச்சத்து இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க முடியும். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் சருமத்தை சேதத்திலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. வீக்கத்தை குறைக்கும். கண்களுக்கு நல்லது. செரிமானம் சீராகும். வாட்டர் ஆப்பிள். ஆப்பிள் மற்றும் கொய்யா பழத்தின் சுவைகள் கலந்த வித்தியாசமான ருசி கொண்ட நீர்ஆப்பிள். செல் டேமேஜை தடுக்கும். பக்கவாதம் வராது. நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். மலச்சிக்கல் குறையும்.
தசைப்பிடிப்பு வலி போகும். மாதுளை. மாதுளை உடலுக்கு பல்வேறு நன்மைகள் தரும் பழமாகும். மாதுளையில் vitamin C, vitamin B5, vitamin E, potassium, folate மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் கொண்டது. மாதுளையின் தோலில் கூட சத்துக்கள் நிரம்பியுள்ளது. வெறும் வயிற்றில் சாப்பிடுவது கூட நல்லது. முலாம்பழம் டயபெட்டிக் நெப்ரோபதியை தடுக்கிறது. சிறுநீரக கோளாறுகளை தடுக்கும். பார்வை குறைவு ஏற்படுவதை கட்டுப்படுத்தும். உடல் சூட்டை குறைக்கும். குடல் புண் ஆற்றும். விட்டமின் சி மற்றும் நார்ச்சத்துக்கள் நிறைந்தது. மிதமான இனிப்பு கொண்டது. மேற்கண்ட பழங்களை அளவாக சாப்பிட வேண்டும். சாப்பிடும்போது உணவுடன் கூட சேர்த்து சாப்பிடக்கூடாது. ஜூஸாக கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. பழமாக சாப்பிடுவதே சிறந்தது. அதிக இனிப்பு உள்ள பழங்கள் சாப்பிடுவதை தவிர்க்கவும். குறிப்பாக மா, பலா, சப்போட்டா, வாழைப்பழம் இந்த பழங்களில் அதிக அளவு இனிப்பு உள்ளது. எவ்வளவு சத்துக்கள் நிரம்பியதாக இருந்தாலும் அளவோடு தான் சாப்பிட வேண்டும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்பதைப் போல அளவோடு சாப்பிட்டு வளமோடு வாழ்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.